வணக்கம் விவோஸ், நான் UDHAYARAJA. இந்த வீடியோவில் குரோமோசோம்களின் அமைப்பு நிலைகளை பற்றி நாம் பார்க்கலாம். குரோமோசோம்கள் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். டிஎன்பிஎஸ்சிலிருந்து அடிக்கடி இதிலிருந்து வினாக்கள் வந்து எடுக்கப்படுகிறது. குரோமோசோம்கள்னால் என்ன அப்படின்னா, நம்முடைய பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்கள் தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நம்முடைய மூதாதையர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பண்புகள் நமக்கு வந்து கடத்தப்படுகிறது. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த டிஎன்ஏ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குரோமோசோம்கள் தான் இருக்குது. அந்த குரோமோசோம்கள் எங்கே இருக்குது அப்படின்னா செல்லினுடைய உட்கருவில் இருக்குது. சரிங்களா? நம்மளோட உடம்பு வந்து பல மில்லியன் செல்களால் ஆனது. ஆக ஒவ்வொரு செல்லினுடைய ஒரு செல்லுக்குள்ளே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா உட்கரு இருக்கும். அந்த உட்கருக்குள்ளே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா குரோமோசோம்கள் இருக்கும். அந்த குரோமோசோம்களில் என்ன இருக்கும் அப்படின்னா டிஎன்ஏ இருக்கும். அந்த டிஎன்ஏவுடைய வேலை வந்து என்ன அப்படின்னா நம்முடைய பாரம்பரிய, அதாவது நம்முடைய பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய ஒரு மரபு பொருள். சரிங்களா? ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும். நம்முடைய பண்புகளை வந்து அப்படியே வந்து என்ன அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணும். ஸோ இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். நம்முடைய செல்லினுடைய உட்கருவில் காணப்படும். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து இந்த சொல்லை வந்து உருவாக்கி பயன்படுத்தியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வால்டேயர். சரிங்களா? இவர் தான் வந்து முதன் முதலில் இந்த சொல்லை உருவாக்கி பயன்படுத்தியவர். ஸோ இது ரொம்ப முக்கியம். இப்போது இது இது எப்படி வந்து நம்ம இந்த கோடு வேர்டாக ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா அப்படின்னு சொல்லி, கோடு வேர்டு அப்படின்னா ஒரு இதை வந்து நம்ம நம்முடைய மூளை வந்து மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கோடு வேர்டு வச்சு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மறக்காமல் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ வந்து குரோமோசோம்களை வந்து எதனால் வெட்டலாம் அப்படின்னா வால். சரிங்களா? இந்த வாளால் வெட்டலாம். ஸோ அதனால் வந்து நம்ம என்னென்னா குரோமோசோம்களை வந்து முதன் முதலில் வந்து இந்த சொல்லை உருவாக்கி பயன்படுத்தியவர் வந்து வால்டேயர் அப்படி ஞாபகம் வச்சு. குரோமோசோம் எதனால் வெட்டலாம் அப்படின்னா வாளால் வெட்டலாம். ஸோ இதுதான் நம்ம கோடு வேர்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ முதன் முதலில் வந்து குரோமோசோம் என்ற சொல்லை, சரிங்களா, உருவாக்கி பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா வால்டேயர். இப்போ லாஸ்ட்டில் சொன்ன மாதிரி தான் குரோமோசோம்கள் என்பவை பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னகத்தே கொண்டவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு யாருக்கு வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஹெச் மோர்கன். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய புக்கில் இருக்குது, இதை நீங்கள் தெளிவாக படிச்சிங்க. மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காருங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஹெச் மோர்கன்.
அடுத்து பாருங்கள், டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஎன்ஏனா என்ன அப்படின்னா டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் அமிலம்னு சொல்லலாம், தப்பு இல்லை. சரிங்களா? ஸோ இதுதான் அதோடைய எக்ஸ்பிளைன். சரிங்களா? இந்த டிஎன்ஏ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நன்கு ஒடுங்கி சுருண்ட குரோமேட்டின் இழைகளை, சரிங்களா, குரோமேட்டின்ங்கிற வார்த்தை முக்கியம், குரோமேட்டின் இழைகளை கொண்ட மரபு பொருள், அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா குரோமோசோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்தப்படுவதற்கு எந்த எது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீன். ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்தப்படுகிறது. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீன்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு ஜீனும் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அமைஞ்சிருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா லோக்கஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஜீனும் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்தில் அமைந்திருக்கும், அதை நாம் லோக்கஸ் என்று அழைக்கின்றோம். அப்போ ஜீன்களில் உள்ள மரபு தகவல்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படுகின்றன. அப்போ இந்த ஜீனில் உள்ள மரபு தகவல்கள், நம்முடைய பாரம்பரியம் வந்து என்ன அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படுகிறது. எ எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் பிரிதலின் போது. ஸோ அது இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போவது குரோமோசோமுடைய அமைப்பு. அதோடைய டிராயிங் வந்து கொடுத்துருக்காங்க, உங்களுடைய டிஸ்பிளே பாருங்கள். இப்போ குரோமோசோம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன அப்படின்னா இரண்டு கரங்கள் வந்து காணப்படும். சரிங்களா? இதில் வந்து இரண்டு, இது ஒரு கரம், இது ஒரு கரம். ஓகேங்களா? இரண்டு கரங்கள் வந்து பெற்று காணப்படும் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமோசோம்களில் அந்த ஒவ்வொரு குரோமோசோமும், சரிங்களா, ஒவ்வொரு கரங்களும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா குரோமேட்டிட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? குரோமேட்டிட். ஒவ்வொரு கரங்களை நாம் குரோமேட்டிட் என்று அழைக்கின்றோம். மொத்தமாக நம்ம வந்து குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இரண்டு குரோமேட்டிட்களை வந்து இணைக்கின்ற, சரிங்களா, அந்த மைய பகுதியை நாம் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இரண்டு கரங்களை இணைக்கக்கூடிய அந்த மையப்பகுதியை நாம் சென்ட்ரோமியர் என்று நாம் அழைக்கின்றோம். சரிங்களா? அதனுடைய இப்போ டீப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் பக்கத்தில் உள்ள படத்தை பாருங்கள். நீள்வெட்டு தோற்றம், அதாவது வெட்டி பார்த்தோம்னா எப்படி இருக்கும் உள்ள அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அடுத்த டிராயிங்கில் வந்து பாருங்கள். ஸோ அடுத்த படம் வந்து குரோமோசோமுடைய ஒரு நீள்வெட்டு தோற்றம் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உள்ளே வந்து வெட்டி பார்த்தோம் அப்படின்னா அதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே தான் அந்த படத்தை வந்து அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ இந்த இரு கரங்களும் இணையக்கூடிய பகுதியை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? என்ன சொல்கிறோம்? சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சென்ட்ரோமியரை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முதன்மை சுருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இரு கரங்களை இணைக்கக்கூடிய அந்த பகுதியை சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சென்ட்ரோமியருக்குள்ளே, சரிங்களா, என்ன காணப்படும் அப்படின்னா ஸ்பென்டில் இழைகள் காணப்படும். என்ன காணப்படும்? ஸ்பென்டில் இழைகள். ஸோ இது ரொம்ப முக்கியம்.
ஸோ அதில் உள்ள என்ன காணப்படும் அப்படின்னா ஸ்பிண்டில் இலைகள் வந்து காணப்படும். அந்த சென்ட்ரோமியருக்கு உள்ள ஒரு இலை மாதிரி வந்து சுருள் போல் இருக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஸ்பிண்டில் இலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் வந்து இப்படி சொல்கிறோம் ஸ்பிண்டில் இலை. ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா, அதாவது முதன்மை சுருக்கம் அப்படின்னா இரு கரங்களை இணைக்கக்கூடிய பகுதியை நாம் முதன்மை சுருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இரண்டாம் நிலை சுருக்கம்னா என்ன இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. இரண்டாம் நிலை சுருக்கம் இது வந்து எதை வந்து உருவாக்கும் அப்படின்னா, அதாவது உட்கரு சவ்வு, உட்கரு மணி இதெல்லாம் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா இரண்டாம் நிலை சுருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பகுதியை வந்து நம்ம இரண்டாம் நிலை சுருக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த குரோமோசோமுடைய அந்த இறுதிக்கரம், அதாவது லாஸ்ட்டு வந்து நம்ம வந்து முடிகின்ற பகுதியை வந்து நம்ம வந்து டீலோமியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த டீலோமியர்னா என்ன அப்படின்னா இன்னொரு குரோமோசோம்கள் மற்றொரு குரோமோசோம்கள் இணைவதை தடுக்கிறது. எதில்? இந்த குரோமோசோமில், சரிங்களா? மற்றொரு குரோமோசோம் இவற்றில் வந்து இணைவதை தடுக்கிறது எது அப்படின்னா இந்த டீலோமியர். அப்புறம் வேறு என்ன அப்படின்னா ஒரு செல் முதிர்வடைவதை, சரிங்களா? ஒரு செல் முதிர்வடைவது அப்படின்னா அதை வந்து கணிக்கிறதும் இந்த டீலோமியர், சரிங்களா? ஒவ்வொரு செல் பகுப்பின் போது இந்த டீலோமியர் வந்து என்னென்னா சுருக்கம் ஏற்படும், சரிங்களா? இறுதியாக வந்து இந்த டீலோமியர் வந்து வேலை செய்ய முடியாத நிலை ஏற்படும் போது அந்த செல் வந்து முதிர்ச்சி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ அதான் இதனுடைய வேலை டீலோமியர். இரண்டாம் நிலை சுருக்கம் அப்படின்னா உட்கரு சவ்வு, உட்கரு மணி இதெல்லாம் உருவாக்கக்கூடிய அந்த பகுதி இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இரண்டாம் நிலை சுருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த பகுதியை பாருங்கள். மற்றொரு கரத்தினுடைய இறுதி பகுதியை வந்து நம்ம வந்து சேட்டிலைட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? சேட்டிலைட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சேட்டிலைட்னா என்ன அப்படின்னா குமிழ் போன்ற ஒரு பகுதி, ஓகேங்களா? என்ன பகுதி? குமிழ் போன்ற ஒரு பகுதி. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஷார்ட் குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஷார்ட் குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த உள்ளே வந்து காணப்படக்கூடிய அந்த சுருள் போன்ற பகுதியை நம்ம தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நம்ம வந்து டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உள்ளே வந்து காணப்படக்கூடிய சுருள் போன்ற பகுதியை நாம் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப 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 முக்கியம். இரு கரங்களை இணைக்கக்கூடிய பகுதி சென்ட்ரோமியர். கரத்தினுடைய ஒரு பகுதி வந்து நம்ம வந்து டீலோமியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மற்றொரு குரோமோசோம் இணைவதை தடுக்கிறது. சேட்டலைட்னா என்ன அப்படின்னா குமிழ் போன்ற, சரிங்களா, குரோமோசோமினுடைய ஒரு பகுதி. சரி, இது வந்து சில குரோமோசோம்கள் தான் காணப்படும். இந்த டீலோமியரும் சேட்டலைட்டும் சில குரோமோசோம்களில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதன்மை சுருக்கம்னா என்ன அப்படின்னா குரோமோசோமின் இரண்டு கரங்களும் இணையும் புள்ளி முதன்மை சுருக்கம் அல்லது சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
செல் பிரிதலின் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோம்களுடன் இணையும் பகுதி வந்து சென்ட்ரோமியர்கள். சரிங்களா? செல் பிரிதலின் போது என்ன அப்படின்னா ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோம்களுடன் இணையும் பகுதி சென்ட்ரோமியர். இதுவும் கொஸ்டின் தான். சரிங்களா? இதான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா முதன்மை சுருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க போவது வந்து இரண்டாம் நிலை சுருக்கம்னா என்ன. ஸோ அடுத்து நாம் பார்க்க போவது இரண்டாம் நிலை சுருக்கம்னா என்ன. சில குரோமோசோம்கள் ஏதேனும் சில பகுதிகளில் இரண்டாம் நிலை சுருக்கங்களையும் பெற்றிருக்கும். இந்த பகுதி உட்கரு பகுதி. சரிங்களா? இந்த பகுதியை நம்ம என்ன சொல்கிறோம்னா உட்கரு பகுதி அல்லது உட்கரு மணி உருவாக்கும் பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இரண்டாம் நிலை சுருக்கம் வந்து என்ன அப்படின்னா உட்கரு பகுதி அல்லது உட்கரு மணி உருவாக்கும் பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். டீலோமியர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமோசோமின் இறுதி பகுதி. சரிங்களா? குரோமோசோமினுடைய இறுதி பகுதி டீலோமியர் என அழைக்கப்படுகிறது. குரோமோசோமின் இரண்டு நுனிகளும் எதிரெதிர் தன்மை உடையவை. இது ரொம்ப முக்கியம். குரோமோசோமுடைய இரண்டு துருவங்களும் வந்து எதிரெதிர் தன்மை உடையவை. இது அருகில் உள்ள குரோமோசோம்கள் ஒன்றுடன் ஒன்று சேருவதை தடுக்கிறது. சரிங்களா? டீலோமியர் குரோமோசோம்களுக்கு நிலைப்புத்தன்மையை அளித்து பராமரிக்கிறது. சரிங்களா? எது வந்து குரோமோசோம்களுக்கு வந்து நிலைப்புத்தன்மையை அளித்து பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா டீலோமியர். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம வந்து பார்க்க போவது வந்து சேட்டிலைட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சேட்டலைட்னா என்ன அப்படின்னா சில குரோமோசோம்களின் ஒரு முனையில் நீண்ட குமிழ் போன்ற இணையுறுப்பு காணப்படுகிறது. குமிழ் போன்ற இணையுறுப்பு காணப்படுகிறது. இந்த இணையுறுப்பு வந்து சேட்டிலைட் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இதை நம்ம என்ன சொல்கிறோம்னா சேட்டிலைட் என்ன சொல்கிறோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா சேட்டலைட்டை பெற்றுள்ள குரோமோசோம்கள் ஷார்ட் குரோமோசோம்கள் என அழைக்கப்படுகின்றன. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய டிஸ்பிளே பாருங்கள். உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். டீலோமியர்கள் ஒவ்வொரு செல்லின் முதுமையை உணர்த்தும் கெடிகாரங்களாக செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு செல்லினுடைய முதிர்ச்சியை வந்து சரிங்களா கணக்கிடுவது வந்து என்ன அப்படின்னா இந்த டீலோமியர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன். டீலோமியர்கள் குரோமோசோம்களில் காணப்படும் பாதுகாப்பு நியூக்ளியோடைட் தொடர் வரிசை. இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பாதுகாப்பு நியூக்ளியோடைட் தொடர் வரிசை எது அப்படின்னா டீலோமியர்கள். வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை செல் பகுப்படையும் போது அவை குறுகல் அடைகின்றன. டீலோமியர்கள் மிகவும் குறுகி தங்கள் வேலையை செய்ய முடியாத போது செல்கள் வந்து முதுமையடைய காரணமாகின்றன. ஆக ஒரு செல்கள் வந்து முதிர்ச்சி அடைகிறது, அதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் வந்து என்ன அப்படின்னா இந்த டீலோமியர்கள். இது ரொம்ப முக்கியம்.
அடுத்து நாம் பார்க்க போவது சென்ட்ரோமியரின் நிலைக்கு ஏற்ப குரோமோசோம்களின் வகைகள். சரிங்களா? இதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னா சென்ட்ரோமியர் அமைந்திருக்கும் நிலைக்கு ஏற்ப குரோமோசோம்களை வந்து நம்ம வந்து நான்கு வகைகளாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டீலோசென்ட்ரிக், அக்ரோசென்ட்ரிக், சப்மெட்டாசென்ட்ரிக், இறுதியாக மெட்டாசென்ட்ரிக் என நான்கு வகைகளாக நாம் பிரிக்கலாம். இப்போது சென்ட்ரோமியர் அமைவிடத்தை வைத்து நம்ம வந்து நான்கு வகைகளாக நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து டீலோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த டீலோசென்ட்ரிக்கில் வந்து என்ன அப்படின்னா ஒரே ஒரு கரங்கள் மட்டும்தான் பெற்று காணப்படும். இதில் வந்து ஒரே ஒரு கரம் மட்டும்தான் இருக்கும், ஒரு சென்ட்ரோமியர் இருக்கும், இன்னொரு கரம் இருக்காது. சரிங்களா? இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டீலோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து அக்ரோசென்ட்ரிக். அக்ரோசென்ட்ரிக்னா என்ன அப்படின்னா ஒரு குட்டையான கரமும், சரிங்களா, ஒரு நீண்ட கரமும் பெற்று காணப்படும். ஒரு குட்டையான கரமும் ஒரு நீண்ட கரமும் காணப்படும். இதுதான் நம்ம என்ன வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா அக்ரோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சப்மெட்டாசென்ட்ரிக்னா என்ன அப்படின்னா, சரிங்களா, இரு சமமற்ற கரங்கள். ஒரு கரம் வந்து நீண்டு இருக்கும், ஒரு கரம் வந்து கொஞ்சம் அதை விட சைஸ் கம்மியாக இருக்கும். சரிங்களா? அப்போது இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா சமமற்ற கரங்கள் ஒரு சென்ட்ரோமியரில் இணைந்து காணப்படும். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சப்மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மெட்டாசென்ட்ரிக்னா என்ன அப்படின்னா இரு சமமான கரங்கள். அப்போ வந்து என்ன அப்படின்னா இரு கரங்களும் சமமாக காணப்படும். டிஸ்பிளே பாருங்கள். டீலோசென்ட்ரிக்னா என்ன? சென்ட்ரோமியர் குரோமோசோமின் ஒரு முனையில் காணப்படுகிறது. இவை வந்து கோல் வடிவ குரோமோசோம்கள். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். சென்ட்ரோமியர் வந்து குரோமோசோமின் ஒரு முனையில் காணப்படுகிறது. இவை கோல் வடிவ குரோமோசோம்கள். அக்ரோசென்ட்ரிக்னா என்ன அப்படின்னா சென்ட்ரோமியர் குரோமோசோமின் ஒரு முனைக்கு அருகில் காணப்படுவதால் ஒரு குட்டையான கரமும் ஒரு நீண்ட கரமும் பெற்றுள்ள இவையும் நம்ம வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கோல் வடிவ குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா சப்மெட்டாசென்ட்ரிக். சென்ட்ரோமியர் குரோமோசோமின் மையத்திற்கு அருகில் காணப்படுகிறது. எனவே இவை சமமற்ற கரங்கள் உருவாகின்றன. இவை வந்து ஜே அல்லது எல் வடிவ குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஜே அல்லது எல் வடிவ குரோமோசோம்கள் எது அப்படின்னா சப்மெட்டாசென்ட்ரிக். இறுதியாக மெட்டாசென்ட்ரிக். சென்ட்ரோமியர் குரோமோசோம்களின் மையத்தில் அமைந்து இரண்டு சம நீளமுள்ள கரங்களை உருவாக்குகிறது. இவை வி வடிவ குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்கிறோம். சென்ட்ரோமியர் குரோமோசோம் மையத்தில் அமைந்து இரண்டு சம நீளமுள்ள, சரிங்களா, இதுதான் ரொம்ப முக்கியம். சென்ட்ரோமியர் குரோமோசோம்களின் மையத்தில் அமைந்து இரண்டு சம நீளமுள்ள கரங்களை உருவாக்குகிறது. இவை வி வடிவ குரோமோசோம்கள் என்று நாம் அழைக்கின்றோம். அப்போது ஜேஆர்எல் வடிவம் அப்படின்னா சப்மெட்டா, சரிங்களா, வி வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டாசென்ட்ரிக். அடுத்து பணிகளின் அடிப்படையில் குரோமோசோம்களினுடைய வகைகள்.
இப்போ யூகேரியட் குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள் மற்றும் அல்லோசோம்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. சரிங்களா? இப்போ ப்ரோகேரியட் அப்படின்னா ஒரு செல் உயிரி அப்படின்னு சொல்கிறோம். யூகேரியட் அப்படின்னா பல செல் உயிரி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த யூகேரியட் செல்களில் வந்து என்ன காணப்படுகிறது அப்படின்னா இரண்டு வகையாக பிரிக்கலாம். எது அப்படின்னா குரோமோசோம்களை ஒன்று வந்து ஆட்டோசோம்கள், இன்னொன்று வந்து அல்லோசோம்கள். அப்போ ஆட்டோசோம்கள்னால் என்ன அப்படின்னா உடல குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அல்லோசோம்கள்னால் என்ன அப்படின்னா பால் குரோமோசோம்கள், அதாவது இனப்பெருக்க குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அடுத்து உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றுள்ளவை வந்து ஆட்டோசோம்கள். சரிங்களா? உடல் பண்புகளை நான் சொன்ன மாதிரி தான் உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றுள்ளவை வந்து ஆட்டோசோம்கள், உடல் குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆண் மற்றும் பெண் உயிரிகள் சம எண்ணிக்கையில் உடல் குரோமோசோம்களை வந்து பெற்றிருக்கும். அப்போ அந்த உடல் குரோமோசோம்கள் வந்து என்ன அப்படின்னா ஆண் மற்றும் பெண் உயிர்கள் வந்து என்ன அப்படின்னா இரண்டு பேருமே வந்து சமமான எண்ணிக்கையான குரோமோசோம்களை பெற்றிருப்பாங்க. ஒரு உயிரியின் பாலினத்தை நிர்ணயிக்கின்ற குரோமோசோம்கள் அல்லோசோம்கள் எனப்படும். சரிங்களா? ஒரு உயிரினத்தினுடைய பாலினத்தை நிர்ணயிக்கிறது, அது வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அல்லோசோம்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவை வந்து பால் குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து என்னென்னா ஹெட்டிரோசோம்கள். இது ரொம்ப முக்கியம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஹெட்டிரோசோம்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. அதுக்கு கீழே பாருங்கள், எக்ஸ் குரோமோசோம்கள் மற்றும் ஒய் குரோமோசோம்கள் என இருவகை பால் குரோமோசோம்கள் உள்ளன. சரிங்களா? அதாவது அது கீழே பாருங்கள், எக்ஸ் குரோமோசோம்கள் மற்றும் ஒய் குரோமோசோம்கள் என இருவகை பால் குரோமோசோம்கள் உள்ளன. மனித இனத்தில் ஆண்கள் ஒரு எக்ஸ் குரோமோசோமையும், சரிங்களா, ஒரு ஒய் குரோமோசோமையும் பெற்றுள்ளனர். அப்போது ஆணில் உள்ள குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸும் ஒய்யும், இதுதான் வந்து ஆணில் காணப்படக்கூடிய குரோமோசோம், அதாவது எக்ஸும் ஒய்யும். சரிங்களா? அதே மாதிரி கீழே பாருங்கள், பெண்கள் இரண்டு எக்ஸ் குரோமோசோம்களை பெற்றுள்ளனர். அப்போ பெண்களில் காணப்படக்கூடிய அந்த குரோமோசோம்களை நான் வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா எக்ஸும் எக்ஸும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். கேரியோடைப் எந்த ஒரு குறிப்பிட்ட வாழும் உயிரினத்திற்கும், அதாவது பிராக்கெட்டில் வந்து விலங்கு அல்லது தாவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, குரோமோசோம் எண்ணிக்கை மாறிலியாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனித செல்லிலும் பொதுவாக இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் உள்ளது. எத்தனை ஜோடி? இது ரொம்ப முக்கியம். இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. இதில் வந்து இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து என்ன அப்படின்னா ஆட்டோசோம்கள். சரிங்களா? இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து ஆட்டோசோம்கள். இருபத்தி மூணாவது ஜோடி லாஸ்ட் ஜோடி வந்து என்ன அப்படின்னா அல்லோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அல்லது பால் குரோமோசோம்கள். ஓகேங்களா? பொதுவாக பால் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினங்களின் உடல் செல்களில் குரோமோசோம்கள் ஜோடியாக இடம்பெற்றுள்ளன. அதாவது என்னென்னா ஜோடிகளாக இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்நிலை இருமய நிலை, அதாவது டூ என் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஜோடியாக இடம்பெற்றுள்ளன. ஸோ இது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்நிலை இருமய நிலை டூ என் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவ்வுயிரினங்கள் உற்பத்தி செய்யும் இனச்செல்களில் ஒரு குரோமோசோம் தொகுப்பு மட்டும் இடம்பெற்றுள்ளது. எனவே இனச்செல்கள் ஒற்றை மய செல்கள் என அழைக்கப்படுகின்றன.
இவ்வுயிரினங்கள் உற்பத்தி செய்யும் இனச்செல் அப்படின்னா இப்போ தாய் செல்லிலிருந்து சேய் செல்லாக பிரியும் போது அது வந்து டூ என்லேருந்து என்ன அப்படின்னா ஒரு எண்ணாக மாறுதுங்க. ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒற்றை மைய செல்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம். சரி, இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கேரியோடைப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு சிற்றினத்தினுடைய அந்த கேரியோடைப்புடைய வரைபட விளக்கம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இடியோகிராம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.